ஓம் சரவணபவா.
நாம் வாழும் வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்றாக இருக்கும் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும். காரணம், நடப்பவையெல்லாம் ஏற்கனவே இறைவனால் எழுதப்பட்டது. நினைப்பது எல்லாம் நமது செயலாகும். அதனால்தான் நாம் எதிர்பார்த்தபடி நடப்பதில்லை. அப்படி நடந்தால் இறைவன் நம்முடன் பயணம் செய்கிறார் என்று நாம் அறியலாம். ஏனென்றால் எழுதப்பட்டவை மட்டுமே நம் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும். இந்த நிலை அடைந்தவர்கள் சித்தர்களும் ஞானிகளும். மனிதர்கள் இந்த நிலையை அடைய மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும் என்று அப்பன் அருளுகின்றார். எதிரிகளை நாம் தான் உருவாக்குகின்றோம். உதவி செய்கின்றேன் என்ற பேரில் கொடுத்ததை திரும்பி கேட்கும்போதுதான் எதிரிகள் உருவாகிறார்கள். அதனால்தான் திரும்பி கேட்காத உதவி மட்டும் நாம் செய்ய வேண்டும். வயிற்றுக்கு சோறு போட வேண்டும். வாய் வாழ்த்தாவிட்டாலும் வயிறு வாழ்த்தும் என்பார்கள். அதேபோல் தாகத்திற்கு தண்ணீர் தர வேண்டும். மனம் வாழ்த்தவில்லை என்றாலும் மகேசன் வாழ்த்துவான். இதில் எதிரிகள் உருவாக மாட்டார்கள். பொன், பொருள், பணம் இவை கொடுத்தால் மட்டுமே எதிரிகள் உருவாகுகிறார்கள் என்று அப்பன் அருளுகின்றார். காலத்தை வெல்ல இங்கு யாரும் பிறக்கவில்லை. காரணம், காலம் நிர்ணயிக்கப்பட்டது. நாம் காலத்தோடு கடந்து செல்ல வேண்டும். அப்படி சென்றால் காலம் தக்க சமயத்தில் நமக்கு தேவைகளை பூர்த்தி செய்யும் என்று அருளப்படுகின்றன. நாம் வென்றுவிடலாம் என்று நினைத்தால் அது கொடுக்கும் வேதனைகளையும் சோதனைகளையும் சந்திக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்றன. சித்தர்களும் ஞானிகளும் முனிவர்களும் காலத்தோடு கடந்தவர்களே. சத்தியத்திற்கும் பொய்க்கும் ஒரு சிறு வித்தியாசம்தான் உண்டு. சத்தியம் சாகும் வரை நிலைத்து நிற்கும். அதை எவராலும் அழிக்க முடியாது. பொய்கள் அதுபோன்று அல்ல. காலம் முழுவதும் நிலை தடுமாறிக்கொண்டே இருக்கும். ஒரு பொய்க்கு 10 பொய்கள் பேச வேண்டும். ஆனால் சத்தியம் அதுபோல அல்ல. ஒரு முறை சொன்னால் சொன்னதுதான் என்று அருளப்படுகின்றன. ஆனால் இங்கு மதிப்பு மரியாதை எல்லாம் பொய்களுக்குத்தான் அதிகம் கிடைக்கிறது. காலப்போக்கில் அதன் சாயமும் வெளுத்துவிடும்.
பணத்தால் எதையும் சாதித்து விடலாம் என்று நம்புபவர்களே இங்கு அதிகம் பேர். அது இருக்கும் வரை அப்படிதான் தோன்றும். அதற்குத்தான் சில நேரங்களில் இயற்கை நமக்கு உணர்த்தும். அதற்கு உதாரணம் நாம் கடந்து வந்த கொரோனா எனும் கொடிய அரக்கனின் காலம். அதனால் பொருள் ஆதாரம் நிச்சயம் நமக்கு தேவை. அதைவிட சிறந்த நிலை ஆரோக்கியமான வாழ்வு. அதைத்தான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று முன்னோர்கள் நமக்கு கூறிவிட்டு சென்றுள்ளார்கள். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
ரகண பவச ரர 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 ரிகண பவச ரி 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 பிண பவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண வசர ஹரப வருக.
முருகா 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 முருகா.
கந்தன் திருநீரணிந்தால் கண்டபிணி ஓடிவிடும். குந்தகங்கள் மாறி இன்பம் குடும்பத்தை நாடி வரும். கந்தன் திருநீரணிந்தால் கண்டபிணி ஓடிவிடும். குந்தகங்கள் மாறி இன்பம் குடும்பத்தை நாடி வரும்.
அத்தரும் ஜவ்வாதும் அள்ளிய பூசிடினும் அங்கம் மணக்கவில்லையே முருகையா, அங்கம் மணக்கவில்லையே. சித்தம் மணக்கும் செல்வ குமரன் பெயரினை போல சீர்மணம் வேறு இல்லையே குமரையா, சீர்மணம் வேறு இல்லையே.
குன்றாரும் குடிகொண்ட முருகா, பக்தர் குறை நீக்கும் வள்ளல் நீ அல்லவோ முருகா. சக்தி உமை பாலனே முருகா.